அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். கைகால்கள் முடங்கி போய் கண் பார்வையும் அற்றுப்போன வயதான பெற்றோருக்கு உற்ற துணையாக திகழ்ந்த தன்னுடைய உயிரையும் பறித்து விட்டாயே என்று சிறு வயதுடைய முனிவன் தயரதனிடம் வருந்துதல். பாடல் எண் 692. வயதான பருவத்தில் வரும் கைகால் முடக்கத்தின் துயருடனே கண்ணும் போய் துன்புறுவோர் திடம் காத்த உயர் சுமை தாங்கியை போன்றோன் உயிரினையும் உடைத்தே என் தயவுடன் வாழ் அம்முதியோர் தாங்குயிரும் குடித்தாயே. இதுவே 692வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வயதான பருவத்தில் வரும் கைகால் முடக்கத்தின் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வயது முதிர்ந்த பருவத்திலே முதியவர்களுக்கு வரக்கூடிய கைகால் முடக்கம் என்கிற அந்த நோய் ஏற்பட்டு துயருடனே கண்ணும் போய் துன்புறுவோர் திடம் காத்த, அந்த கைகால் முடக்கம் தரக்கூடிய துயர் மட்டுமன்றி கண் பார்வையும் பறிபோய் கைகால்களும் முடங்கி போய் கண் பார்வையும் பறிபோன அந்த முதிய வயதுடைய என்னுடைய பெற்றோர் அடையக்கூடிய துன்பத்தை நீக்கும் விதமாக அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு வாழ்க்கையில் திடத்தினை ஏற்படுத்தும் வண்ணமாக, வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் உறுதியை ஏற்படுத்தும் வண்ணமாக அவர்களை பாதுகாத்து உயர் சுமை தாங்கியை போன்றோன் உயிரினையும் உடைத்தே என், அவர்களை அவ்வாறு பாதுகாத்து வந்த உயர்ந்த சுமை தாங்கியை போன்று அவர்களுடைய துன்பங்கள் யாவையும் துன்ப பாரங்கள் யாவையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சுமை தாங்கியை போன்று செயல்பட்டு வந்த உயர்ந்த உள்ளம் கொண்டவனாகிய தன்னுடைய உயிரினையும் உடைத்து கொன்று என் தயவுடன் வாழ் அம்முதியோர் தாங்குயிரும் குடித்தாயி. அவ்வாறு அந்த முனிவன் உயிரையும் கொன்றதன் மூலம் அவனுடைய தயவிலே வாழ்ந்து வந்த அந்த முதிய வயதுடைய பெற்றோருடைய உயிரையும் அவர்கள் தாங்கிய உயிரையும் குடித்து அவர்களுடைய உயிரையும் கொன்று விட்டாயே என்று அந்த முனிவன் தயரதனை நோக்கி வருத்தமுடன் தன்னுடைய துன்பத்தை வெளிப்படுத்தினான். இதுவே 692வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 693வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.